வணக்கம் வலைக்காட்சி நேயர்களே, நாள் ஒரு கீரை என்பது பற்றி நாம் இன்று ஆரம்பிக்கிறோம். முதலில் சொல்ல வேண்டுமென்றால், முக்கியமான கீரை என்று சொல்ல வேண்டுமென்றால் முருங்கைக்கீரையை சொல்லலாம். இயற்கை மருத்துவத்தில் முருங்கைக்கீரைக்கு முதலிடம் தருவோம். ஏனென்றால் அது மரத்தில் விளைகின்ற கீரை. செடிகளை விட கொடிகளை விட மரத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. முதல் சிறப்பு என்னென்றால், மரம் நீண்ட நாட்களாக இருக்கும். சில நாட்கள் அல்ல, சில மாதங்கள் அல்ல, சில பல வருடங்கள் அது வாழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு உயிர் என்று சொல்லலாம். தெய்வீகமானது மரம். அந்த முருங்கை மரமானது அதிகமான சூரிய ஒளியை பெறுகிறது. ஒரு முருங்கைக்கீரையினுடைய இலையானது சில மாதங்கள் மரத்திலிருந்து தினமும் சூரிய ஒளியை வாங்குகிறது. ஒன்று, சுத்தமான காற்றிலே உயரத்திலே இருக்கிறது. அதனுடைய வேர்கள் ஆழமாக சென்று சுத்தமான நல்ல நீரை, நல்ல தண்ணீரை கல், பாறை, மண் சந்துகளிலிருந்து சத்தான தண்ணீரை கொண்டு வருகிறது. மண்ணிலே மேல் பகுதியிலே கழிவுப் பொருள்கள் இருக்கலாம், ரசாயன கழிவுகள் இன்னும் ஏதாவது இருக்கலாம். ஆனால் வேர்கள் அடியில் போகும் பொழுது அந்த தூய்மையான தண்ணீரைத்தான் அந்த மரம் குடிக்கும். ஆகவே அதிக சூரிய சக்தியும் தூய்மையான தண்ணீரும் அந்த இலைகளுக்கு கிடைப்பதால் அது ஒரு சிறந்த கீரை என்று நீங்கள் கொள்ள வேண்டும். ஸோ முருங்கைக்கீரையின் மகத்துவத்திற்கு காரணம் அது மரம், சூரிய ஒளி அதிகம், நல்ல தண்ணீர் கிடைக்கிறது, நீண்ட நாட்கள் வாழ்கிறது. இது போதுமானது. மற்ற எந்த கீரையும் விட இதில் பல சத்துக்கள் இருக்கின்றன. இந்த முருங்கைக்கீரையின் மகத்துவத்தை இப்பொழுது மக்கள் கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதாவது நம்முடைய மீடியாக்களில் வந்திருக்கிறது. கியூபா நாட்டிலே அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், ஆப்பிரிக்காவிலே அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றெல்லாம் இப்பொழுது வந்த பின்பு மக்களுக்கு புரிகிறது. ஆனால் நடைமுறையில் நான் பார்க்கிறேன், பல ஊர்களில் நான் காய்கறி மார்க்கெட்டுகளுக்கு சென்று பார்க்கிறேன். மற்ற கீரைகள் காய்கள் விற்கின்ற அளவுக்கு முருங்கைக்கீரை விற்பது இல்லை. ஆகவே மீடியாக்களில் முருங்கைக்கீரையின் மகிமை தெரிந்தாலும் பெண்கள் அதனை அதிகம் வாங்கி சமைத்து பயன்படுத்துவதில்லை. அப்படி வாங்குபவர்கள் கூட சமையல் செய்யும் பொழுது அதன் சத்துக்களை போக்கி விடும்படியாக செய்து விடுகிறார்கள். ஸோ முருங்கைக்கீரையை வாங்கி வாருங்கள். தினமும் கூட முருங்கைக்கீரை சாப்பிடலாம், தவறு கிடையாது.
ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் உணவு பஞ்சம் இருந்தது. அப்பொழுது அரிசி தானியங்களுக்கெல்லாம் பஞ்சம். ஏனென்றால் தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு மழை இல்லை என்றால் கிராமங்களில் உணவு பஞ்சம் வந்துவிடும். ஒரு ஆண்டுக்கு அவர்கள் சமாளிப்பார்கள். அப்பொழுதெல்லாம் முருங்கை மரக்கீரையை பிடுங்கி அதனை ஒரு சட்டியில் போட்டு வேக வைத்து சாப்பிடுவார்களாம். அதில் போடுவதற்கு வெங்காயம் கூட இருக்காது, வறுமை, ஏழ்மை. ஆகவே அந்த மக்களுடைய உயிரை காப்பாற்றியது அப்படிப்பட்ட முருங்கை. அதில் எல்லா சத்துக்களும் இருக்கின்றன. எப்படி சமைக்க வேண்டும் என்றால் முருங்கைக்கீரையை சுத்தம் செய்வது சுலபம். மற்ற கீரையைப் போல அதில் மண் ஒட்டி இருக்காது, நிச்சயமாக அழுகிப்போன வேர் இருக்காது, இதெல்லாம் இல்லை. உருவினால் போதுமானது வந்துவிடும். மெல்லிய காம்புகள் இருந்தால் தவறில்லை. சின்ன சின்ன காம்புகள் இருப்பது நல்லது, அதில் சத்துகள் இருக்கின்றன. நீங்கள் பச்சையாக பார்க்கும்பொழுது அந்த காம்பு கெட்டியாக தெரியும். ஆனால் வெந்து போன பின்பு அந்த காம்பு கீரையை விட மென்மையாகிவிடும். ஆகவே ரொம்பவும் சுத்தம் செய்ய வேண்டாம், கொஞ்சம் காம்புகள் கிடக்கட்டும், அதுவும் உணவு தான், அதிலும் சத்துக்கள் நிறைய இருக்கின்றன. இந்த கீரையை தண்ணீரில் வேக வைக்க வேண்டும், அவ்வளவுதான். அதற்கு கூட கொஞ்சம் வெங்காயம் போடலாம், ஒரு பச்சை மிளகாய் போடலாம், சீரகம் போட வேண்டும், மிளகு காரத்திற்கு போடலாம், இஞ்சி போடலாம். போடலாம் என்பது வேறு, போட வேண்டும் என்பது வேறு. எப்படியும் ஒரு வெங்காயம் மிளகாய் இருக்கணும். கடைசியில் உப்பு போட்டுங்க. இன்னும் முக்கியமாக சேர்த்த வேண்டியது, பலரும் செய்யாதது, தேங்காய் துருவலை கடைசியில் தாராளமாக சேர்க்க வேண்டும். சிலருக்கு தக்காளியை சேர்த்து வேக வைத்தால் பிடிக்கும். தக்காளி என்பது புளிப்பான ஒரு பழம். அந்த முருங்கைக்கீரையுடன் புளிப்பான தக்காளி பழம் சேரும் பொழுது அதனுடைய சத்துக்களும் சேர்ந்து அந்த முருங்கைக்கீரையை மென்மைப்படுத்தி வேக வைக்கும். என்றால் தக்காளி பழத்திலே ஒரு சின்ன அமிலம் இருக்கிறது, அது இலைகளுடன் சேரும்போது ஒரு பக்குவம் அடைகிறது. எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாமா என்றால் கொஞ்சம் நீங்கள் சுவைக்கு தாளித்து கொள்ளலாம். முதலிலேயே தாளிக்கலாம் அல்லது பின்பு தாளிக்கலாம். அதில் சீரகம் போடுவது நல்லது. கடுகுக்கு பதிலாக சீரகம் போடுவது நல்லது. நீங்கள் அதனை மிகவும் வதக்கி, அதிகம் வதக்கக்கூடாது, அது ஒரு வேக்காடு வந்தால் போதுமானது. இதனை தனியாகவே உணவாக உண்ணலாம், சாதத்தில் பிசைந்து சாப்பிடலாம். காய்கறிக்கு பதிலாக முருங்கைக்கீரையை முக்கிய உணவாக கொள்ளலாம். உங்களுக்கு பல நோய்கள் போகும். ஏனென்றால் அதில் நல்ல நார் பொருள் இருக்கிறது, ஃபைபர். முருங்கைக்கீரையில் பல வைட்டமின்கள் இருக்கின்றன. ஏ வைட்டமின் இருக்கிறது, டி வைட்டமின் இருக்கிறது, பி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆகவே இது மலிவாகவும் கிடைக்கும். ஒரு நாள் 2 நாள் வாங்கி வைத்தால் கூட அது வாடி உதிர்ந்து போகுமே தவிர கெட்டு போகாது.
ஒரு இரண்டு பழுத்த இலைகள் இருந்தால் எடுத்து விடலாம். அந்த பழுத்த இலை ஒன்று இரண்டு இருந்தாலும் எந்த பாதகமும் இல்லை, தவறு கிடையாது. ஆகவே முருங்கை சாப்பிட்டால் நல்ல ஒரு ஆற்றல் வரும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் முருங்கை மரம் இருந்தாலே அந்த வீட்டில் உணவு பஞ்சம் இருக்காது, சத்து பஞ்சம் இருக்காது என்று கிராமங்களில் மக்கள் சொல்வார்கள். ஒரு எருமையும் ஒரு முருங்கையும் இருந்தால் எந்த குடும்பமும் பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்வார்கள். அந்த எருமை எங்காவது போய் புல்லை மேய்ந்து வந்து 1 லிட்டர் பால் கொடுக்கும், அது போதுமானது. முருங்கை இருந்தால் காய்கறி, கீரை, உணவு எல்லா வேலையும் செய்து கொள்ளும். ஆகவே முருங்கை சாப்பிட தயங்காதீர்கள். நகர மக்களே, உங்களுக்காகத்தான் சொல்கிறேன். இன்று நகர மக்கள் பலர் நகரா மக்களாக இருக்கிறார்கள். ஏன் கொஞ்சம் கடைவீதிக்கு பையை தூக்கி கொண்டு வேகமாக போய் வந்தால் அது நடைப்பயிற்சி ஆகும் அல்லவா? ஏன் போகக்கூடாது? ஏன் 2-3 பேர் சேர்ந்து கடைவீதிக்குள்ளே ஒரு வலம் வந்து வரக்கூடாது? கோயிலுக்கு போனால்தான் வலம் வருமதா? காய்கறி கடைக்கு செல்லுங்கள், தினசரி ஏதாவது கீரை வாங்கி சாப்பிடுங்கள். முக்கியமானது முருங்கைக்கீரை. சமைக்கின்ற முறையும் சொல்லிவிட்டேன். நன்றாக மென்று சுவைத்து ரசித்து சாப்பிடுங்கள். சாம்பாருக்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்கீரையே சாப்பிட்டு உணவை முடித்துக் கொள்ளலாம். சாதம், முருங்கைக்கீரை இரண்டு இருந்தால் அது பூரண உணவு. ஆகவே முக்கியத்துவம் கொடுத்து முருங்கைக்கீரையை உண்ணுங்கள். வலைக்காட்சி நேயர்களே, தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.